நீங்க குடிக்கிற தண்ணீர்ல ஆரம்பிச்சு சாப்பிட்ட பிறகு நீங்க செய்யற விஷயங்கள் வரைக்கும், ஏன் உங்க வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள நீங்க வைக்கிற காய்கறிகள் கூட உங்க உடலுக்கு ஆபத்தை உண்டாக்கலாம். சாதாரணமா நினைக்கிற இந்த சின்ன சின்ன பழக்கங்களால வர்ற பெரிய பிரச்சனைகள் என்னென்னு தெரிஞ்சா நிச்சயம் அதிர்ந்து போவீங்க. வாங்க, அந்த அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் எந்தெந்த உணவுகளை வைத்திருக்க கூடாது என்பது உங்களுக்கு தெரியுமா? வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஈரப்பதத்தால் சீக்கிரம் பூஞ்சை பிடித்துவிடும். வெள்ளரிக்காயை ஃப்ரிட்ஜில் வைத்தால் அதன் சிறப்பு தன்மை போய் மென்மையாகிவிடும். வாழைப்பழத்தை ஒருபோதும் ஃப்ரிட்ஜில் வைக்காதீர்கள். அதன் தோல் விரைவாக கருத்துவிடும். வெளியே வைப்பதே சிறந்தது. கத்திரிக்காயின் தோல் ஃப்ரிட்ஜின் குளிரால் சுருங்கிவிடும். அதனால் அதை அறை வெப்பநிலையில் வைப்பதே நல்லது. தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைத்தால் அதன் இயற்கையான சுவையும் மணமும் குறைந்துவிடும். மாம்பழத்தின் அருமையான நறுமணம் ஃப்ரிட்ஜில் வைத்தால் போய்விடும். பூசணிக்காயை ஃப்ரிட்ஜில் வைப்பது அதை வேகமாக கெட்டுப்போகச் செய்துவிடும். உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைத்தால் அதில் உள்ள ஸ்டார்ச் சர்க்கரையாக மாறி சுவையை கெடுத்துவிடும். பொதுவாக இந்த காய்கறிகளுக்கும் பழங்களுக்கும் குளிர் ஒத்துக்கொள்ளாது. இதை நினைவில் கொள்ளுங்கள். தண்ணீரை சரியாக குடிக்கிறீர்களா? சிறந்த ஆரோக்கியத்திற்கு நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்து பொதுவான தவறுகள் என்னவென்று தெரியுமா? குளிர்ச்சியான நீரை குடிப்பது செரிமானத்தை பாதிக்கும். எப்போதும் வெதுவெதுப்பான அல்லது சாதாரண நீரை குடிப்பதே நல்லது. தண்ணீரை மடமடவென வேகமாக குடிக்காதீர்கள். உடல் சரியாக உறிஞ்சுவதற்கு மெதுவாக பருகுவதே சிறந்தது. சாப்பிடும்போது தண்ணீர் குடிப்பது செரிமானத்தை கெடுக்கும். உணவிற்கு முப்பது நிமிடத்திற்கு முன் அல்லது பின் குடியுங்கள். தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற உதவும். ஆரோக்கியமாக வாழ இந்த தவறுகளை சரி செய்து இந்த பயனுள்ள தகவலை பகிருங்கள். சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்னவென்று தெரியுமா? முதலாவது, சாப்பிட்ட பிறகு டீ, காபி குடிப்பதை தவிர்க்கவும். டீ மற்றும் காஃபியில் உள்ள காஃபின் மற்றும் டானின் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சுவதை தடுக்கிறது. இரண்டாவது, சாப்பிட்ட பிறகு உடனடியாக படுப்பது. இது உணவு குழாயில் அழுத்தம் கொடுத்து நெஞ்செரிச்சல் மற்றும் இரைப்பை அழற்சி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மூன்றாவது, சாப்பிட்ட உடனேயே பழங்கள் சாப்பிடுவது. இது வாயு, வயிறு உப்புசம் போன்ற அசௌகரியங்களை ஏற்படுத்தலாம். நான்காவது, சாப்பிட்ட உடனே குளிப்பது. சாப்பிட்ட பிறகு செரிமான உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். குளிக்கும் போது உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் பரவி செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படலாம். ஐந்தாவது, சாப்பிட்டதும் உடனடியாக பல் துலக்குவது. உணவில் உள்ள அமிலங்கள் பற்களின் எனாமலை மென்மையாக்கும். உடனடியாக பல் துலக்கும் போது எனாமல் சேதமடைய வாய்ப்புள்ளது. இந்த ஐந்து விஷயங்களையும் சாப்பிட்ட பிறகு தவிர்ப்பது நல்லது. இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.